இப்போ வந்து நிறைய மருந்துகளை வருமுன்னே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நோய் வருவதற்கு முன்பே மருந்துகளை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போது மலச்சிக்கல் ஏற்படுவதற்கு முன்பே நிலாவரை சூரணம் சாப்பிடுது. சாப்பிட்டு முடித்தோடனே ஒரு நிலாவரை சூரணத்தை சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி இப்படி சாப்பிடக்கூடாது. காரணம் என்ன? இப்போ வந்து உணவுனாலே அதில் மருந்து இருக்கணும். நாம் உண்ணுகிற உணவில் மருந்து இல்லை, அது விஷம்தான் இருக்கிறது. அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்டு முடித்த உடனே இவங்க மருந்தை சாப்பிட்றாங்க. விஷத்தை சாப்பிட்டால் நீங்கள் மருந்து சாப்பிட வேண்டும். நாம் சாப்பிட்ற உணவில் மருந்து இல்லை. உணவுன்னா அதில் மருந்து இருக்கணும். மருந்து அடங்கியது தான் ஒரு உணவு. இப்போ பச்சை காய்கறி சாப்பிட்றோம், அதில் வந்து மருந்து இருக்குது. அது காய்கறி மட்டுமல்ல, அது உணவு மட்டுமல்ல, அதற்குள் மருந்து இருக்கிறது. நோய்களை தடுக்கிற உணவு ஒரு மருந்து இருக்கிறது. நோய்கள் வரவிடாமல் பார்க்கிற ஒரு மருந்து பச்சை காய்கறிகளில் இருக்கிறது. வெள்ளரிக்காய், சொரைக்காய், பூசணிக்காய், வெண்பூசணிக்காய், அது மாதிரி வந்து கொத்தவரங்காய், இந்த மாதிரி காய்கறிகள்லாம், வெண்டைக்காய், கோவக்காய், இந்த மாதிரி பாகற்காய், இதுக்குள்ளெல்லாம் என்ன இருக்குது? மருந்து இருக்குது. ஆனால் இது உணவு. உணவுனாலே அதுக்குள்ளே மருந்து இருக்கணும். அப்படின்னா நாம் ஏன் வந்து நாம் சாப்பிட்ற உணவு நமக்கு ஏன் நோயை தருது அப்படின்னா, நாம் சாப்பிட்ற உணவில் மருந்து இல்லை. சோறெல்லாம் சாப்பிட்டா ஏன் நோய் வருது? நீங்கள் பச்சை காய்கறிகளை சாப்பிட்ருந்தா உங்களுக்கு சுகர் வந்திருக்குமா? கோவக்காய் சாப்பிட்ருந்தா, வெண்டைக்காய், கோவக்காய், பாகற்காய், கொத்தவரங்காய், இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிட்ருந்தா உங்களுக்கு சுகர் வந்திருக்குமா? சுவாச கோளாறு வந்திருக்குமா? வராது. ஏன்னா அதில் மருந்து இருக்குது. ஆனால் நாம் சாப்பிட்ற உணவுனால ஏன் நமக்கு நோய் வருது, ஏன் சுகர் வருதுன்னா, நாம் சாப்பிடுகிற உணவில் மருந்து இல்லை, விஷம்தான் இருக்கிறது, விஷம்தான் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டு முடித்த உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மருந்தை எடுத்துக்கிறீங்க. ஏன் வந்து சோறு சாப்பிட்ட உடனே அது செரிப்பதற்காக சீரக தண்ணி ஏன் குடிக்கிறீங்க? சீரகம் என்பது ஒரு மருந்து. ஏன்னா நாம் சாப்பிட்ற உணவில் மருந்து இல்லை, மருத்துவத்தன்மை இல்லை, அதில் விஷம்தான் இருக்கிறது, செரிக்காது, செரிமான குறைபாடை ஏற்படுத்தும், மலச்சிக்கலை ஏற்படுத்தும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மருந்துன்னு நினச்சி சீரக தண்ணீர் குடிக்கிறீங்க. அப்புறம் வந்து கருஞ்சீரகம், சீரகம், வெந்தயம் இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி அதை ஒரு ஸ்பூன் குடிக்கிறீங்க. அல்லது சாப்பிட்டு முடிச்சோடனே நிலாவரை சாப்பிட்றீங்க, நிலாவரை சூரணம் சாப்பிட்றீங்க. எதுக்கு அப்படின்னா, நாம் சாப்பிட்ற உணவில் மருந்து கிடையாது, அது நோயை தருகிற கூறுகள் அதில் இருக்கிறது, அது நோயை தரும் விஷம் தான். நோயை தருகிற ஒரு விஷயம் உணவு கிடையாது, அதில் விஷம் இருக்குது. அதனால தான் அது நோயை தரும். அதனால் அது நோய் வரவிடாமல் தடுப்பதற்காக மருந்தை சாப்பிடுகிறோம். இப்போது சோறு சாப்பிட்டு ஒரு சுகர் மாத்திரை போட்டுக்கிறாங்க. காரணம் என்னென்ன தான், ஆனால் உணவுன்னு நினச்சி இவங்க சோறு சாப்பிட்றாங்க. அந்த சோறை சாப்பிட்டா இவங்களுக்கு சுகர் வருது, சுகர் அதிகமாகுது, அதனால ஒரு மருந்து மாத்திரை போட்டுக்கிறாங்க. அப்போ உணவில் வந்து மருந்தே இல்லையா? உணவு என்பது நோயைத்தான் தருமா அப்படின்னா, நீங்கள் சாப்பிட்ற உணவு என்பது அது உணவே கிடையாது, அது விஷத்தை தான் நீங்கள் உணவுன்னு நினச்சி சாப்பிட்றீங்க. அந்த விஷத்தை முறிப்பதற்காக தான் அது என்ன பண்ணுது, நீங்கள் ஒரு மருந்து மாத்திரை எடுத்துக்கிறீங்க அந்த சாப்பிட்டதுக்கப்புறமா. அப்போது நாம் உண்ணுகிற உணவில் மருந்து இருக்க வேண்டும். உணவுனாலே அதுக்குள்ளே மருந்து இருக்கணும். அப்போ நீங்கள் வந்து சுகர் வராமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், சோறே சாப்பிடக்கூடாது. விஷம் நிறைந்த சோறே சாப்பிடக்கூடாது. பூரி, பொங்கல், தோசை, கோதுமை ஐட்டங்களே சாப்பிடக்கூடாது, மாமிசமே சாப்பிடக்கூடாது. சுகர் வராமல் இருக்க வேண்டும் என்றால் பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட வேண்டும். அது மாதிரி கருணக்கிழங்கு பச்சையாக சாப்பிட முடியாது, அதை வேக வச்சு சாப்பிடுங்க. எதையெல்லாம் பச்சையாக சாப்பிட முடியாதோ அதை மட்டும்தான் வேக வைக்கணும். பச்சையாக எதெல்லாம் சாப்பிட முடியுமோ அதை நீங்கள் பச்சையாக தான் சாப்பிடணும். வெண்டைக்காய், பாகற்காய், கொத்தவரங்காய், இப்படி வெள்ளரிக்காய், சுரைக்காய், வெண்பூசணி, மாங்காய், இப்படி தேங்காய் எல்லாத்தையும் பச்சையாக சாப்பிட்டா உங்களுக்கு சுகர் வருமா வராதா? வராதுல்ல. இந்த காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்டா, பழங்களை சாப்பிடுங்க பச்சையாக, சுகர் வராது, சுவாச கோளாறு வராது, செரிமான குறைபாடு வராது. இலைத்தழைகளை பச்சையாக சாப்பிடணும். வெறும் பழங்களை மட்டும் சாப்பிட்டுட்டு எனக்கு மலச்சிக்கல் சரியாகலைன்னு சொல்கிறாங்க. பழத்தில் பெரிய நன்மைகள்லாம் கிடையாது. ரொம்ப உணவில் ஆழமாக போனீங்கன்னா நீங்கள் மருந்துகளோட உதவி இல்லாமல் எளிமையாக வாழலாம். நாம் என்ன பண்ணுறோம், உணவில் ஆழமாக போக மாட்டேன்றோம், சுவைக்கு அடிமையாயிட்டோம். இந்த பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றதுக்கே நமக்கு சகிப்புத்தன்மை இல்லை. ஒரு இலைத்தழைகளை பச்சையாக சாப்பிட்றதுக்கே நமக்கு சகிப்புத்தன்மை இல்லை. ஒரு இலைத்தழைகளை சாப்பிடணும். கரிசலாங்கண்ணி கொஞ்சமாக சாப்பிடு, அல்லது வேப்பங்கொழுந்து அதை வந்து தேவையறிந்து வாரத்தில் 2 வாட்டி சாப்பிடு. துளசி ஒரு கொஞ்சமாக சாப்பிடு, 4 அந்த மாதிரி மணத்தக்காளி கீரை, இது மாதிரி பச்சை துத்தி இலை அதை ஒரு 4 இலை சாப்பிடு தினமும். இந்த மாதிரி டீப்பாக போகணும். போனால் கழிவுகள்லாம் உள்ளே நிற்காது, வெளியே ஓடிடும், தெரிச்சு ஓடிடும். நமக்கு அந்த மாதிரி ஆழத்தில் ஆழமாக போக மாட்டேன்றோம். அதனால தான் ஆரோக்கியம் என்கிற முத்தை எடுக்க முடியவில்லை. அதனால் உணவில் நீ எந்த அளவுக்கு கடினத்தை அனுபவிக்கிற அந்த அளவுக்கு ஈஸியாக வாழ்வ. உணவில் எந்த அளவுக்கு ஒரு காய் பச்சை உணவுகளை நோக்கி உள்ளுக்குள்ளே நீ பயணிக்கிறியோ அந்த அளவுக்கு நீ என்ன பண்ணுவ, ஒரு ஆரோக்கியத்தோடு வாழ முடியும். நமக்கு எந்த வித நோயுமே வராது. மலச்சிக்கலா அப்படின்னா என்னப்பா அப்படின்னு கேட்ப. உணவில் இந்த மாதிரி பச்சை இலைத்தழைகள் நீ சாப்பிட்ற, கொய்யா இலையை கொஞ்சம் பறித்து சாப்பிடு, கருவேப்பிலையை சாப்பிடு, இதான் உன் உணவே. சோறு, பூரி, பொங்கல், தோசை எல்லாம் சாப்பிடவே கூடாது. சாப்பிட்டா இதெல்லாம் சாப்பிட முடியாது, இந்த காய்கறிகளை சாப்பிட முடியாது. ஏன்னா இது உங்களை அடிமைப்படுத்தும். இந்த சோறெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உப்பு போட்டு இந்த மாதிரி சமைச்ச உணவுகளை சாப்பிட்டாக்கா, உப்புங்கிறது வந்து என்னென்னா சொகுசான ஒரு உணவை தயாரிப்பதற்கு பயன்படுத்துகிற ஒரு கெமிக்கல். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, உப்பு தான் நம்மளால் வந்து ஒரு காய்கறிகளை நம்ம ஏன் பச்சையாக சாப்பிட முடியல அப்படின்னா, உப்பு நமக்குள் ஏற்படுத்திய ஒரு அடிமைத்தனம். அதனால் உப்பு வந்து ஆரோக்கிய குறைபாட்டுக்கு காரணமாக இருக்குது. நம்ம ஒரு அற்புதமான உணவு முறையை நோக்கி போக முடியல. ஒரு பச்சை காய்கறிகளை இலைத்தழைகளெல்லாம் உணவாக நினச்சி நான் சாப்பிட முடியல. ஏன்னா உப்பு என்னை அடிமைப்படுத்துகிறது. உப்பு கலந்த உணவுகள், சமைத்த உணவுகள், அது என்னை அடிமைப்படுத்தி ஒரு நல்ல உணவுகளை நெருங்க விட மாட்டேங்குது. நீ வந்து கெட்டவங்களோட பழகிட்டு எப்படி நல்லவங்களோட நெருங்க முடியும்? அது மாதிரி தான் இந்த மாதிரி. அப்போ உடம்புல ஏன் மலச்சிக்கலோட நான் போராடுறேன், மலச்சிக்கல் சரியாகவே மாட்டேங்குது, செரிமான குறைபாடு, இந்த உடம்பு வெயிட் ஏறிக்கிட்டே போகுது, என் கல்லீரல் செயல்பட மாட்டேங்குது, செயல்படுவதை நிறுத்தி விட்டது அப்படின்னு இன்றைக்கி எல்லாரும் புலம்புறாங்க. இந்த மாதிரி கவலை கொஞ்சம் கூட வரக்கூடாதுன்னா உங்களுக்கு துணிச்சல் இருக்கணும். எந்த துணிச்சல்? காய்கறிகளையும் கீரைகளையும் கிழங்குகளையும் பச்சையாக சாப்பிடணும், இலைத்தழைகளை பச்சையாக சாப்பிடணும். கொத்தமல்லி தழை அது ஒன்றும் கஷ்டம் கிடையாதுங்க. கொத்தமல்லி தழையை சாப்பிடணும் பச்சையாக, கருவேப்பிலையை சாப்பிடணும், ஆர்வமாக சாப்பிடணும், புதினாவை பச்சையாக சாப்பிடு. இந்த மாதிரி இதுதான் உனது உணவு முறையே. இப்படி பச்சை பச்சையாக சாப்பிடு. கொத்தவரங்காய், வெள்ளரிக்காய், பூசணிக்காய், வெண்பூசணிக்காய், சொரைக்காய், இந்த மாதிரி பச்சை பச்சையாக மென்று சாப்பிடு. பாகற்காய் இப்படி பச்சை பச்சையாக சாப்பிடு. ஏன் பாகற்காய் சாப்பிட முடியாதா? நான் சாப்பிட்டு காட்டுறேன். முடியாத மனுஷங்களால் முடியாது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீ உள்ளுக்குள்ளே பயணிக்க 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 கடைசியில் என்னவாயிடும், உன் உடம்புல கழிவுகள்லாம் இருக்காது, அடித்து வெளியே போயிடும்.
நாம் இன்றைக்கி இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், அதுபோல் இனிப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், அரிசி, கேழ்வு, இதுக்கெல்லாம் அடிமையானால் தான், சுவைக்கு அடிமையானால் தான் அந்த உணவு என்கிற ஆழத்தில் பயணிக்க முடியவில்லை, ஆழத்தை நோக்கி போக முடியல, அந்த ஆரோக்கியம் என்கிற முத்தை எடுக்க முடியவில்லை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க.